Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஆன்டிக் இயரிங் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்மளோட சேனலில் இதுக்கு முன்னாடி நம்ம வந்து கார்டனிங் பற்றி பார்த்துட்டு இருந்தோம். இனிமேல் ஃபேஷன் ஜுவல்லரி வீடியோஸ் தான் நிறையா வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ தொடர்ந்து நீங்கள் வந்து இந்த சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நான் எல்லா இயரிங்ஸ்க்குமே நான் வந்து ஸ்க்ரீனில் வந்து ரேட் மென்ஷன் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்குன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட சேனலில் எப்போவுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக சிஓடி அவைலபிளாக இல்லை. நீங்கள் பார்த்துட்ருக்க எல்லா கலெக்ஷன்ஸுமே குவாலிட்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் நீங்கள் வந்து ஃபங்க்ஷன்ஸ்க்கெலாம் போட்டு போகிறதுக்கு ரொம்பவே சூட்டபுளான இயரிங்ஸ். ஸோ இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் எயிட்டி வரும். ஸோ உங்களுக்கு குவாலிட்டி அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். இதெல்லாம் நீங்கள் வந்து பத்து வருஷத்துக்கு மேலே வச்சுக்கலாம். ஸோ அந்தளவுக்கு குவாலிட்டியான இயரிங்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். இதில் கொடுத்துருக்க ஸ்டோன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் கெம் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. So ruby pink colour and green கலரில் கொடுத்துருக்காங்க. கூடவே அமெரிக்கன் டைமண்ட் ஸ்டோன்ஸும் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு சூப்பரான antique jimiki. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் டுவெண்ட்டி தான். இந்த ஜிமிக்கியில் full and full white colour American diamond stones கொடுத்துருக்காங்க. நடுவில் ரூபி பிங்க் கலர் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஜிமிக்கியில் வந்து உங்களுக்கு முத்துக்கள் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். குவாலிட்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லாயிருக்கும். இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் ஃபோர் டுவெண்ட்டி தான். கண்டிப்பாக ஷிப்பிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா வரும் friends. Within Tamil Nadu shipping charges fifty rupees வரும். ஸோ நீங்கள் இப்போ பார்க்குறது சூப்பரான ஆன்டிக் ஸ்டட். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் எயிட்டி வரும். இந்த ஸ்டட்டில் உங்களுக்கு original American diamonds and ruby pink கலரில் உங்களுக்கு கெம் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் க்ரீன் கலர்லேயும் கெம் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டட் வந்து உங்களுக்கு நல்லாவே ஒரு பெரிய சைஸில் இருக்குது. அடுத்ததான் நீங்கள் பார்க்குற இந்த ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து உங்களுக்கு வந்து ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் எயிட்டி வரும். ரொம்ப சூப்பரான குவாலிட்டியில் அவைலபிளாக இருக்குது. நல்லா ஒரு பெரிய சைஸ் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த ஜிமிக்கி வேணும்னா இமிடியேட்டாக நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நீங்கள் பார்க்குற இந்த ஜிமிக்கியோட ரேட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டுவெண்ட்டி வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. குவாலிட்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லாயிருக்கும். இது நல்லாவே பெரிய சைஸ். பட் வெயிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மீடியம் வெயிட்டில் தான் அவைலபிளாக இருக்குது. ஓவர் வெயிட் கிடையாது. நான் எல்லா இயரிங்ஸ்க்குமே நான் ரேட் வந்து ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணும்போது கண்டிப்பாக நான் ரேட் மென்ஷன் பண்ணியிருக்க ஸ்க்ரீனை வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஜிமிக்கியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டி. இந்த ஜிமிக்கி வந்து உங்களுக்கு ஸ்டட் வந்து ஒரு நல்ல ஒரு பெரிய சைஸில் இருக்குது. கீழே கொடுத்துருக்க ஜிமிக்கி வந்து ஸ்மால் சைஸில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து உங்களுக்கு ஒரிஜினல் கெம் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது ரொம்பவே க்யூட்டான குட்டியான antique jimiki. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ எயிட்டி தான் வரும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ராஸ் மெட்டீரியலில் வருது. ஸோ ப்ராஸ் மெட்டீரியலில் நம்ம போடுறோன்னா கண்டிப்பாக இதுக்கு வந்து வயசே ஆகாது, அந்தளவுக்கு குவாலிட்டி நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது ரொம்பவே ஒரு கிராண்ட் லுக்கிங்கான ஜிமிக்கி. இதில் கொடுத்துருக்க முத்துக்கள் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் எயிட்டி தான். குவாலிட்டி உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வந்து நம்ம ரொம்ப நாள் வச்சு போடலாம், உடனே இந்த இயரிங்ஸ்லாம் கருத்துலாம் போகாது, அந்தளவுக்கு குவாலிட்டி நல்லாயிருக்கும். ஃபங்க்ஷன்ஸ்க்கெலாம் போட்டு போகிறதுக்கு இது ரொம்பவே சூட்டபுளான இயரிங்ஸ் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அடுத்ததாக நீங்கள் பார்க்குற இந்த ஜிமிக்கியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஆன்டிக் கலரில் கொடுத்துருக்காங்க. கூடவே ஒயிட் கலர் ஸ்டோன்ஸ் கொடுத்து சூப்பரான ஃபினிஷிங்கில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த ஜிமிக்கியில் கீழே வந்து உங்களுக்கு கோல்டன் கலரில் முத்துக்கள் கொடுத்துருக்காங்க. ஸ்டட் பார்த்தீங்கன்னா மைல் மாடலில் இருக்குது. ஃபினிஷிங் ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்ததாக நீங்கள் பார்க்குறதும் இது சூப்பரான antique jimiki. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ எயிட்டி தான். இந்த ஜிமிக்கில் உங்களுக்கு white colour American diamond stones and ruby pink colour stones கொடுத்துருக்காங்க. கீழே வந்து உங்களுக்கு ஒயிட் கலர் முத்துக்கள் கொடுத்து சூப்பரான ஃபினிஷிங்கில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்மக்கிட்ட எல்லா இயரிங்ஸுமே லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இமிடியேட்டாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு கிராண்ட் லுக்கிங்கான டெம்பிள் ஆன்டிக் இயரிங்ஸ். இந்த ஜிமிக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே வந்து ஃபுல்லாக உங்களுக்கு சாமி சிலை கொடுத்து சூப்பரான ஃபினிஷிங்கில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டட் வந்து உங்களுக்கு வந்து நல்லா ஒரு ரூபி பிங்க் கலரில் உங்களுக்கு வந்து கெம் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. சுற்றி வர அமெரிக்கன் டைமண்ட் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஜிமிக்கிலையும் original gem stones ruby pink and க்ரீனில் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு காமிச்சிருக்க கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து நம்மளோட சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.